சாதனைகளை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய அம்மையார் ஆட்சியில் ஐயகோ பார்த்தாயா, சட்டமன்றம் நடைபெறும் பொழுதே அமைச்சரவை மாற்றம் நடக்கிறது என்று முரசொலியில் கடுமையாக அதனை விமர்சனம் செய்து கண்டித்து எழுதினார். கிட்டத்தட்ட ஒப்பாரி வைத்தார் என்றே சொல்ல வேண்டும். அது உண்மை. ஏன்னா நடைமுறை என்னவென்றால் சட்டமன்றத்துக்கு உள்ளே போய் டூ பாயிண்ட் ஜீரோன்னு பேச வேண்டிய அளவுக்கு, அது இது கடைசி கூட்டத்தொடர் ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஆமாம்.
அடுத்த வருஷம் போட்டான் அக்கௌண்ட் தான், அஞ்சு அஞ்சாவது கூட்டத்தொடர் இது. தொடர்ந்து இரநூறு ப்ளஸ்ன்னவங்க அப்புறம் இரநூத்தி முப்பத்தி நாலுன்னு பேச ஆரம்பித்தவங்க இன்றைக்கி டூ பாயிண்ட் ஜீரோன்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து மக்களை இது மக்கள் மத்தியில் வந்து நான் சொல்கிறேன், அனைத்து மகளிருக்கும் நிவாரணம்னு சொல்லிட்டு கடைசியில் எவ்வளோ பேருக்கு நீங்கள் கொடுத்தீங்க? தகுதின்னு ஒரு கிளாஸை உள்ளே கொண்டு வந்தீங்க. பெட்ரோலுக்கு மட்டும் அஞ்சு ரூபாய் குறைச்சிங்க. டீசல் கதை என்ன? கல்வி கடன் ரத்து எங்கே போச்சு? நகை கடன் ரத்து எங்கே போச்சு? அரசு ஊழியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் என்ன ஆச்சு? நிறைவேறாத வாக்குறுதிகள் தான் அதிகம் குவாலிட்டேட்டிவாக பார்த்தா. அப்படி இருக்கும்போது எப்படி டூ பாயிண்ட் ஜீரோ வரும்? சூடு சொரணை இல்லாத கூட்டணி கட்சிகள் இப்பொழுதாவது விழித்துக் கொள்ள வேண்டும். ஏங்க பிஜேபி எனக்கு ஆட்சியில் பங்கு வேணும்னு கேட்குறாங்க. அவனுக்கு இருக்க அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அரசியல், அதை என்ன வேணா நீங்க சொல்லுங்க, அந்த அரசியல் பேராசைன்னு வச்சுக்கோங்க, அது குவாலிட்டி. அது ஏன் காங்கிரஸுக்கோ இடதுசாரிகளுக்கோ இல்லை?
ஆனால்
அதிகாரத்தில் பங்கு வேணும்னு ஏன்டா நீங்க கேட்க மாட்டேன்றீங்க? அரசியல் சாசன அரசியல் சட்ட அறிவு இல்லாமல் பேசுகிறார்கள். அதை நீங்கள் இக்னோர் பண்ணிடலாம், அது பெரிய விஷயமே இல்லை. பிரச்சனை என்னன்னா, senthil balaji விஷயத்தில் பெரும்பாலான ஊடகங்கள் தெரிவிக்காத ஒரு விஷயம் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் மட்டும் வந்தது. என்னன்னா,
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கடந்த சில நாட்களாக பெரும் பேசுபொருளாக இருக்கக்கூடியது இந்த அமைச்சரவை மாற்றம், அந்த மாற்றத்திற்கு பிறகான பல விஷயங்கள். அதைத் தொடர்ந்து இன்றைய தினம் வந்து சட்டசபையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உரையாற்றி கொண்டிருந்தார். அதில் உரையாற்றும் போது நிறைய விஷயங்கள் பேசியிருந்தார். அதில் குறிப்பாக பேசும்போது திமுக டூ பாயிண்ட் ஓ அப்படின்றத ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மீண்டும் பார்ப்பீங்க, திமுக ஏழாவது முறையாக ஆட்சி அமைக்கும், ஒருவேளை கலைஞர் இருந்திருந்தால் என்னை பார்த்து எப்பொழுதும் சொல்லக்கூடியது ஸ்டாலின் என்றால் உழைப்பு உழைப்பு உழைப்பு, ஆனால் இப்பொழுது இருந்திருந்தால் அவர் சொல்லக்கூடியது ஸ்டாலின் என்றால் சாதனை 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 அப்படின்னு தான் சொல்லியிருப்பார் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் வைத்து சில விஷயங்கள் பேசியிருந்தார். ஊர்ந்து தவழ்ந்து அப்படின்ற வார்த்தைகளை வச்சு பேசியிருந்தார். எப்படி பார்க்குறீங்க அமைச்சரவையில் மாற்றம், அதை தொடர்ந்து இந்த ஸ்பீச் அப்படின்றத நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்?
சட்டமன்றம் நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது அமைச்சரவை மாற்றம் என்பது அரிதினும் அரிதான நிகழ்வு.
ம்
ஆல்மோஸ்ட் நில்லுன்னு சொல்லலாம். ஒரே ஒரு முறை ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் அது நடந்தது. அப்போ அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் கருணாநிதி, கலைஞர் கருணாநிதி அதை கடுமையாக கண்டித்து ஆஹா ஓஹோ என்று சாதனைகளை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய அம்மையார் ஆட்சியில் ஐயகோ பார்த்தாயா, சட்டமன்றம் நடைபெறும் பொழுதே அமைச்சரவை மாற்றம் நடக்கிறது என்று முரசொலியில் கடுமையாக அதனை விமர்சனம் செய்து கண்டித்து எழுதினார். கிட்டத்தட்ட ஒப்பாரி வைத்தார் என்றே சொல்ல வேண்டும். அது உண்மை. ஏன்னா நடைமுறை என்னவென்றால் சட்டமன்றம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது இந்தியா முழுவதிலும் அல்லது நாடாளுமன்றம் மக்களவை நடந்து கொண்டிருக்கும் பொழுது மத்தியில் வந்து அமைச்சரவை மாற்றம் என்பது சாதாரணமாக இருக்காது, அரிதினும் அரிதான நிகழ்வாக தான் இருக்கும்.
இன்னைக்கு ரெண்டு அமைச்சர்கள் நேற்று பதவியிலிருந்து ராஜினாமா செய்து புதியதாக ஒருவர் சேர்க்கப்பட்டிருக்கிறார். அந்த ரெண்டு அமைச்சர்களுடைய இலாக்காக்கள் மாற்றி கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த ரெண்டு அமைச்சர்களும் நீதிமன்றங்களின் கண்டனத்திற்கு பிறகு, உச்சநீதிமன்றத்தின் கண்டனத்திற்கு பிறகு செந்தில் பாலாஜியும், உயர்நீதிமன்ற கண்டனத்திற்கு பிறகு ponmudi யும் ராஜினாமா செய்திருக்கிறார்கள்.
ம்
அவர்கள் ராஜினாமா செய்யவில்லை என்றால் சிறைக்கு போயிருப்பார்கள்.
ம்
அதிலும் senthil balaji விஷயத்தில் உச்சநீதிமன்றம் தெளிவாக நேற்றைக்கு மதியம் இருபத்தி எட்டாம் தேதி மதியம் ரெண்டு மணி வரை கெடு விதித்தது. தமிழக வரலாறிலேயே, அரசியல் வரலாறிலேயே கிடையாது, ஒரு மாநில அமைச்சரைக்கு உச்சநீதிமன்றம் கெடு விதித்து பதவியிலிருந்து கெட் அவுட் என்று சொல்லி வெளியே அனுப்பியது. அவர் ராஜினாமா செய்து விட்டு போனார். இல்லை என்றால் அவர் சிறைக்கு போயிருப்பார். ponmudi விவகாரத்தில் பெண்களை இழிவுபடுத்தியதாகவும் மத உணர்வுகளை புண்படுத்தியதாகவும் உயர்நீதிமன்றம் தானாக முன்வந்து எடுத்த வழக்கு எஃப்ஐஆர் போடுவதற்காக தலைமை நீதிபதி முன்பு போயிருக்கிறது. ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் தனி நீதிபதி எடுத்த வழக்கு. இரண்டாவதாக ஒரு வழக்கு கோவாரண்டோ வழக்கு, அதாவது அவரை பதவி நீக்க கோரும் வழக்கு தலைமை நீதிபதி அமர்வில் நிலுவையில் இருக்கிறது. அதில் நோட்டீஸ் ஆர்டராக இருக்கிறது. ஜூன் ஐந்தாம் தேதி வழக்கு கோடை விடுமுறைக்கு பிறகு உயர்நீதிமன்றம் கூடும்போது வர இருக்கிறது. அதுவரை ponmudi அமைச்சராக இருந்திருந்தால் அவர் அமைச்சரவையிலிருந்து உயர்நீதிமன்றத்தால் ராஜினாமா செய்யும்படி பணிக்கப்பட்டிருப்பார். ஆகவே மிக மிக அவமானகரமான சூழ்நிலையில் இந்த அமைச்சரவை மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. எத்தனையோ அமைச்சரவை மாற்றங்கள் நடந்திருக்கின்றன. அமைச்சரவை மாற்றம் என்பது முதலமைச்சரின் தனி உரிமை. யார் மந்திரி யார் எந்திரி என்பது முதலமைச்சரின் தனி உரிமை என்று சொல்வார்கள். It is the prerogative of the chief minister. அது அரசியல் சட்டம் கொடுத்த, அரசியல் சாசனம் முதலமைச்சருக்கு கொடுத்த தனி உரிமை, மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆனால் இந்த அமைச்சரவை மாற்றம், இந்த அமைச்சர்களுடைய அநாகரிகமான நடவடிக்கைகள், ஊழல் இதற்காக மேற்கொள்ளப்பட்டது என்பதற்கு உச்சநீதிமன்றத்தின் வார்த்தைகளும் உயர்நீதிமன்றத்தின் கண்டனங்களுமே சாட்சியங்களாக இருந்து கொண்டிருக்கின்றன. அசம்பிளி நடந்துகிட்டு இருக்கும்போது ரெண்டு அமைச்சர்கள் மிக மிக அவமானகரமான முறையில் பதவியிலிருந்து விலகி இருக்கிறார்கள். அதை பற்றி முதலமைச்சர் சட்டமன்றத்தில் எதுவுமே பேசலை. வழக்கமாக ஒரு மந்திரி ராஜினாமா பண்ணிட்டு சட்டமன்றம் நடக்கும்போது இன்னொருத்தர் அமைச்சராக பதவியேற்றா அந்த புதிய அமைச்சர்களை சபைக்கு சபாநாயகர் அறிமுகப்படுத்துவார் முதலமைச்சர். இந்த அமைச்சர்கள் பதவி விலகிவிட்டார்கள், அவர்களுடைய இலாக்காக்கள் மாற்றி கொடுக்கப்பட்டிருக்கின்ற அறிவிப்பு சட்டசபையில் வரும். அந்த மாதிரி எந்த அறிவிப்பும் இன்னைக்கு வரல. நேற்றைய பதவியேற்பு விழாவையே பெரும்பாலான தொலைக்காட்சிகள் எந்த விதமான விவாதமும் இல்லாமல் லோ ப்ரொஃபைலில் வச்சுருந்தாங்க. ஏன்னா அந்த பதவியேற்பை பற்றி ஒவ்வொரு முறை அமைச்சரவை மாற்றம் நடக்கும்போது நீட்டி முளைக்கு விவாதிக்கக்கூடியவர்கள் நேற்று மௌனம் காத்ததும் அமைதியாக இருந்ததும் எதனால் என்பது எல்லோருக்கும் தெரியும். எதற்காக இந்த அமைச்சரவை மாற்றம் என்பது விவாதிக்கப்பட்டால் அது இந்த அரசின் முகத்தில் கரியை அள்ளி பூசும் என்பது நன்றாக தெரிந்த காரணத்தால் திமுகவின் தொங்கு சதைகளான தமிழ்நாட்டின் தொண்ணூறு சதவீத ஊடகங்கள் நேற்றைக்கு இதை விவாத பொருளாக எடுக்கவில்லை. சட்டமன்றத்தில் முதலமைச்சர் இந்த அமைச்சரவை மாற்றம் பற்றி எந்த தகவலையும் நான் அறிந்த வரையில் தெரிவிக்கவில்லை. வழக்கமாக சட்டமன்றம் நடக்கும்பொழுது அமைச்சரவை மாற்றம் இருக்கவே இருக்காது. ஒரு முறை ஜெயலலிதா செய்த போது கருணாநிதி அதை மிக கடுமையாக கண்டித்து முரசொலியில் எழுதினார். இன்னைக்கு அவருடைய மகனுடைய ஆட்சியில் அது நடந்திருக்கிறது. எல்லாரும் அமைதியாக வாய்மூடி மௌனமா இருக்காங்க. எதற்காக இந்த அமைச்சர்கள் பதவி விலகினார்கள்? அதை சட்டமன்றத்தில் சொல்லணுமா வேணாமா? ஆகவே இந்த பின்புலத்தில் தான் முதலமைச்சர் நெறின்றது அது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா it's practice, சட்டம் கிடையாது, பை பை பிராக்டிஸ் நடைமுறை.
அந்த நெறிமுறை இருக்கா?
அது வந்து சார் அமைச்சரவை என்பது கூட்டு பொறுப்பு சார். ஒரு அமைச்சர் தப்பு பண்ணால் ஒட்டுமொத்த அமைச்சரவையும் தப்பு பண்ணதாக தான் அர்த்தம். முதலமைச்சர் தப்பு பண்ணால் ஒட்டுமொத்த அமைச்ச முதலமைச்சர் அமைச்சரவை தப்பு பண்ணதாக தான் அர்த்தம். அமைச்சரவை மாற்றம் என்பது மறுபடியும் சொல்கிறேன், முதலமைச்சரின் தனி உரிமையாக இருந்தாலும் அமைச்சர்களை சட்டசபை நடந்து கொண்டிருக்கும் போதும் பட்ஜெட் கூட்டத்தொடர், வேறு கூட்டத்தொடராக இருந்தால் கூட ஓகே, இல்லை அப்பயும் நடக்காது.
ம்.
பட்ஜெட் கூட்டத்தொடரில் ஏங்க தன்னுடைய மானிய கோரிக்கைகள் மீது இந்த ரெண்டு அமைச்சர்களும் பத்து நாளைக்கு முன்னால் பதில் சொல்லியிருக்காங்க. அப்போ எதற்காக அவர்கள் இப்போ ராஜினாமா பண்ணாங்க? இதை சபையில் தெரிவிக்க வேண்டிய கடப்பாடு முதலமைச்சருக்கு இருக்கிறது. ஆனால் அவர் சொல்லலை. எதிர்கட்சிகளும் இந்த பிரச்சனையை கிளப்பல. இந்த பின்புலத்தில் தன்னுடைய சாதனைகளை பற்றி முதலமைச்சர் பேசுகிறார். டூ பாயிண்ட் ஜீரோ பற்றி இப்போ பேச வேண்டிய அவசியம் என்னங்க வந்தது?
இல்லை, அது தொடர்ந்து இல்லை இரநூறு அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து தாண்டி இப்போ திமுக டூ பாயிண்ட் ஓ அப்படின்ற வெர்ஷனுக்கு வந்திருக்கு.
இன்னும் ஒரு வருஷம் இருக்குங்க. அந்த லெவலுக்கு போயிட்டாங்க, அவங்களே முடிவு பண்ணிட்டாங்க. நம்ம தேர்தலை நடத்த வேணாம்னு நினைக்கிறேன். தேர்தல் கமிஷனுக்கு தமிழக அரசு ஒரு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி நடத்தாமலே இல்லை, முதலமைச்சர் சொல்லிட்டார் டூ பாயிண்ட் ஜீரோ.
நடத்தாம என்ன பண்ணுவோம்?
அதனால் நாங்கள் வந்து அடுத்த ஒரு அஞ்சு வருஷம் ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று வரைக்கும்
இல்லை, அந்த உரிமை இல்லையா சார்? சொல்றதுக்கு உரிமை இல்லையா? இப்போ மோடி அவர்கள் சொல்லலையா two point O three point one சொல்லலையா?
இல்லை, இதை நீங்கள் உரிமை இருக்கான்னா உரிமை இருக்குது, அதை நான் மறுக்கலை.
ஆ.
உரிமை இருக்குன்றதை நான் மறுக்கலை. அப் கி பார் சார் சோ பார்னு தான் மோடி பேசினார். கடைசியில் முந்நூற்றி மூணு இரநூத்தி நாற்பது ஆச்சு.
ம்.
தொங்கு சட்டம், தொங்கு மழை, அதாவது வந்து கூட்டணி அரசு, எல்லா காலத்துலையும் கூட்டணி அரசு.
அது அது மூன்றாவது முறை, இது ரெண்டாவது தானே?
மூன்றாவது முறை, இது ரெண்டாவது முறை.
இது
நீங்கள் நல்லா முட்டு கொடுக்குறீங்க, வாழ்த்துக்கள். நான் என்ன சொல்கிறேன், உரிமை இருக்கா இல்லையான்றதெல்லாம் பதிலே தேவைப்படாத கேள்வி. தாராளமாக உரிமை இருக்குது.
இல்லை
கனவு காண்பதற்கும் எல்லோருக்கும் உரிமை இருக்குது.
இல்லை, இது மடை மாற்றம்னு பார்க்கணுமா? இதை இதை வந்து இதை பெருசு பண்ணாம இதை பெருசு பண்ணா இது ஏன்னா இவ்வளோ ஃபோர்ஸா ஸ்டாலின் அவர்கள் இதுக்கு முன்னாடி பேசினது இல்லை. நான் கவனித்த வரையிலும் பெரிய அளவுக்கு ஃபோர்ஸாக பேசினது இல்லை. இன்னைக்கு வந்து எடப்பாடி அவர்கள்ட்ட நேரடியாகவே இந்த வார்த்தைகளை வந்து பயன்படுத்துறாரு. ஊர்ந்துன்னு சொல்றதுல உங்களுக்கு பிரச்சனை இருக்கா, அப்ப நான் தவழ்ந்துன்னு சொல்லிக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு போயிட்டு இருக்குது.
இல்லைங்க, கடந்த காலத்தை நடந்ததெல்லாம் தொடர்ந்து நீங்கள் பேசுவீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அண்ணா அறிவாலயத்தில் ரெண்டாவது மாடியில் கலைஞர் தொலைக்காட்சியில் சிபிஐ ரெய்டு, முதல் மாடியில் தயாளம்மாள் கிட்ட சிபிஐ விசாரணை, தரைதளத்தில் கூட்டணி பேச்சுவார்த்தைன்னு வச்சு திமுக கழுத்தில் கத்தியை வச்சு காங்கிரஸ் வந்து சிபிஐ மூலமாக மிரட்டி கூட்டணிக்கு பணியை வச்சாங்களே, அறுபத்தி மூணு நாயன்மார்கள்னு சொல்லி பணியை வச்சாங்கல்ல, கலைஞர் வாயால் சொல்ல வச்சாங்கல்ல, அதுக்கு என்ன பேர்? பழசெல்லாம் பேசுறதுனா ரெண்டு தரப்பும் பேசணும். நான் என்ன சொல்றேன், இது இதை வந்து திமுக பொது மேடையில் பேசுங்க. சட்டமன்றத்துக்கு உள்ளே போய் டூ பாயிண்ட் ஜீரோன்னு பேச வேண்டிய அளவுக்கு, அதுவும் இது கடைசி கூட்டத்தொடர் ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஆமாம்,
அடுத்த வருஷம் போட்டான் அக்கௌண்ட்டு தான், அஞ்சு அஞ்சாவது கூட்டத்தொடர் இது. தொடர்ந்து இரநூறு ப்ளஸ்ன்னவங்க, அப்புறம் இரநூத்தி முப்பத்தி நாலுன்னு பேச ஆரம்பித்தவங்க இன்றைக்கி டூ பாயிண்ட் ஜீரோன்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து மக்களை இது மக்கள் மத்தியில் வந்து நான் சொல்கிறேன், இது ஒரு எதிர்வினையாக தான் போய் முடியும். ஆப்கி பார் சார் சோ மாதிரி சார் சோ பார் மாதிரி நாங்கள் ஜெயிப்போம் ஜெயிப்போம் ஜெயிப்போம்னு சொல்கிறது வந்து மக்கள் மத்தியில் உங்கள் சாதனைகளை சொல்லுங்கள். நீங்கள் நாங்கள் தான் ஜெயிப்போம் நாங்கள் தான் ஜெயிப்போம், எலெக்ஷன் நடத்த வேணாமே. அதான் நான் சொல்லுவேன், எலெக்ஷனே வேணாம். என்னத்துக்கு செலவு? ஆயிரக்கண ஆயிரம் கோடிக்கு மேலே செலவாகும். அதிகாரப்பூர்வ செலவை விட வந்து இந்த கட்சிகள் செலவு பண்ண போகிற பணம் தான் எழுதி வச்சுக்கோங்க. இருபத்தாறு எலெக்ஷன் நாம் இதுவரையும் தமிழ்நாடு சந்திக்காத படுமோசமான மிக கேவலமான எலெக்ஷனாக இருக்கும். இதை நான் பல முறை சொல்லியிருக்கேன். நீங்களும் நானும் பார்த்திராத, தமிழ்நாட்டு மக்கள் யாரும் பார்த்திராத மிக கேவலமான எலெக்ஷனாக இருபத்தாறு எலெக்ஷன் இருக்க போகுது. ஏன்னா ரெண்டு தரப்பும் கச்சை கட்டிக்கிட்டு நிற்கிறாங்க. அங்கே பிஜேபி, இங்கே திமுக, அங்கே மத்திய அரசு, இங்கே மாநில அரசு, அவங்ககிட்டயும் மீடியா இருக்குது, இவங்ககிட்டயும் மீடியா இருக்குது.
ரெண்டு பேர்ட்டையும் பணம் வந்து கடலளவு இருக்குது. அதனால் இறைப்பாங்க பணத்தை போட்டு. காமன் மேனுக்கும் இந்த எலெக்ஷனுக்கும் சத்தியமாக சம்பந்தம் இருக்க போகிறதே கிடையாது. ரெண்டு பேரும் அந்த களத்துக்கு தயாராகிட்டாங்க. அதில் முதலமைச்சர் இப்பயே வந்து கோல் போஸ்ட்டை செட் பண்ணுறாரு. இரநூறு சீட்டு டூ பாயிண்ட் ஜீரோன்னு பேசுறதுலாம் உளவியல் யுத்தம் தான் இது வந்து.
ஓகே.
இது தெளிவாக உளவியல் யுத்தம் தான். நான் சொல்கிறேன், இது எதிர்மறையாக போய் உங்களுக்கு முடியும். நீங்கள் சாதனைகளை சொல்லுங்கள், நாங்கள் இவ்வளவு சாதித்திருக்கிறோம்னு சொல்லுங்கள். நாங்கள் தான் ஜெயிப்போம், நாங்கள் தான் ஜெயிப்போம், நாங்கள் தான் ஜெயிப்போம்னு நீங்கள் தொடர்ந்து தினம் தினம் பேசுவது என்பது நான் ஒரு விதத்தில் பார்க்கிறேன், இது உங்கள் பலவீனத்தை காட்டுகிறது. காட்டு வழியில் போவன் போய் கொண்டிருப்பவன் சத்தமாக பாடிக்கொண்டு போவது தன்னுடைய அச்சத்தை மறைப்பதற்கு. அதுபோல தோல்வியை கண்டு துவளுபவர்கள் தான் இப்பயே வந்து ஃபோர் பாயிண்ட் டூ பாயிண்ட் ஜீரோன்னு பேச ஆரம்பிப்பாங்க. இது கலைஞர் அப்படிலாம் பேசினதே இல்லையா? தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு இருக்கும்பொழுது டூ பாயிண்ட் ஓன்னு கலைஞர் பேசினது இல்லையா? ஜெயலலிதா பேசினது இல்லையா? எடப்பாடி பேசினது இல்லையா? அப்போ இது நீங்கள் மோடி அடியொற்றி வழிக்கு நடு வழி நடக்கிறீர்கள். பல விஷயங்களை மோடிக்கும் ஸ்டாலினுக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்கின்றன. அதில் ஒரு ஒற்றுமை தான் இது. ஆப்கி பார் சார் சோ பார்னா இது வந்து டூ பாயிண்ட் ஜீரோ. அது இப்போ சொல்ல வேண்டிய அவசியம் என்ன வந்தது? உரிமை இருக்குன்ற கதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், எல்லாருக்கும் தான் உரிமை இருக்குது.
ம்.
இதை பொலிட்டிக்கலாக தான் நம்ம பார்க்கணும். இது ஒரு விதமான உளவியல் யுத்தம், எதிர்கட்சிகளை சீர்குலைக்கிற யுத்தம். இது எதிர்மறையாக போவதற்கு வாய்ப்பு உண்டு. யார் வரணுன்றதை விட யார் வர வேணான்னு தமிழ்நாட்டு மக்கள் முடிவெடுக்கக்கூடிய சூழலை நோக்கி முதலமைச்சரும் திமுகவும் தமிழ்நாட்டு மக்களை உந்தி தள்ளுகிறார்கள் என்று நான் கருதுகிறேன். இப்படிப்பட்ட பேச்சுக்களால் இது வந்து அதீதமான பேச்சு, மக்கள் மத்தியில் வெறுப்பை சம்பாதிக்கக்கூடிய பேச்சு. மக்களுக்கு திமுக மீது இத்தகைய பேச்சுக்கள் வெறுப்பைத்தான் வளர்க்கும். உங்க சாதனையை சொல்லுங்க. நீங்க தேர்தல் வாக்குறுதி கொடுத்ததுல எத்தனை சார் நிறைவேத்துனீங்க? கேஸ் விலை நூறு ரூபாய் குறைப்பினீங்க, நீ குறைச்சிங்களா? அதை முடிய போகுது. கேட்டா நிதி நிலையை பத்தி எங்களுக்கு தெரியாதுன்றீங்க. அப்ப எதுக்கு வாக்குறுதி கொடுத்தீங்க? பழைய பென்ஷன் திட்டத்தை பத்தி அவ்வளவு பேச்சு பேசிட்டு இன்னைக்கு மாறி மாறி பேசுறீங்க. குழு அமைச்சோன்னீங்க, குழு ஜனவரியில் அறிக்கை கொடுக்கணீங்க, இப்ப செப்டம்பர்ல அறிக்கைன்றீங்க. அனைத்து மகளிருக்கும் நிவாரணம்னு சொல்லிட்டு கடைசியில் எவ்வளவு பேருக்கு நீங்க கொடுத்தீங்க? தகுதின்னு ஒரு கிளாஸை உள்ள கொண்டு வந்தீங்க. பெட்ரோலுக்கு மட்டும் அஞ்சு ரூபாய் குறைச்சிங்க. டீசல் கதை என்ன? கல்வி கடன் ரத்து எங்க போச்சு? நகை கடன் ரத்து எங்க போச்சு? அரசு ஊழியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் என்ன ஆச்சு? நிறைவேறாத வாக்குறுதிகள் தான் அதிகம் குவாலிட்டேட்டிவாக பார்த்தா. அப்படி இருக்கும்போது எப்படி டூ பாயிண்ட் ஜீரோ வரும்?
இதில் இன்னொரு மிக முக்கியமான விஷயம், அரசு ஊழியர்களுக்கான இந்த சில இதெல்லாம் ஒன்பது இதெல்லாம் கொடுத்துருக்கு.
சில சலுகைகளை கொடுத்திருக்கிறார்கள்.
ம். இப்போ இன்னும் ஓராண்டு தான் இருக்கு,
தேர்தல் நெருங்குதில்ல, மாறி மாறி இல்லை பேசுகிறாங்க. இருபத்தாறுக்கு நாங்கள் இப்போ தான் நிதி அமைச்சர், ஏங்க நிதி அமைச்சர் பட்ஜெட்டில் சொல்கிறாரு இருபத்தாறு ஜூன்லேருந்து ஏப்ரல்லேருந்து கொடுப்போன்றாரு. ஆனால் முதலமைச்சர் என்ன சொல்கிறாரு? செப்டம்பர்லேருந்து கொடுப்போன்றாரு. யார் சொல்கிறத நம்ம எடுத்துக்கிறது?
அதுலேயே முரண் இருக்கு.
எதுக்காக இந்த எதற்காக? அப்போ தோல்வி பயம் வந்து பிடிச்சு ஆட்டுது. தோல்வி பயம் பிடித்து ஆட்டுவதால் தான் இது நடக்கிறது. தங்கம் தென்னரசு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த சரண்டர் லீவை வந்து என்கேஷ் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாரு. அப்போ அமித்ஷா அதிமுக பாஜக கூட்டணியை பற்றி அறிவிப்பை வெளியிடலை. அந்த அறிவிப்புக்கு பிறகு முதலமைச்சர் சொல்கிறாரு அந்த என்கேஷ் லீவை செப்டம்பர்லேருந்தே வாங்கிக்கலான்றார்.
இந்த செப்டம்பர்ல
ஆ அப்போ இது அதிமுக பாஜக கூட்டணியை பார்த்து பிஜேபி திமுக நடுங்குகிறது என்பதற்கு இதுவும் ஒரு உதாரணம். நீங்கள் ஆயிரம் தான் அந்த கூட்டணியை விமர்சனம் பண்ணீங்கனாலும் அந்த கூட்டணியால் எங்களுக்கு வந்து மறைமுகமாக நெகட்டிவ் ப்ளஸ் கிடச்சிருக்குது. மைனாரிட்டிஸ் வந்து அலாலையாக திரண்டு வந்து காலையில் எழுந்திரிச்சு பல்லு தேய்க்காமலே வந்து எங்கள் எங்கள் க்யூ க்யூவில் நின்று பூத்தில் நின்று எங்களை ஓட்டு போட்டுருவாங்கன்னு கனவு கண்டுக்கிட்டு இருக்கீங்கல்ல, அது உண்மைன்னா எதுக்காக இவ்வளோ தூரம் பல்ட்டி அடிக்கிறீங்க? விஷயம் என்னென்னா, ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள், குறிப்பாக திமுக கூட்டணியின் வயிற்றில் புலியை கரைத்திருக்கிறது. எப்படியாவது ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரே பட்ஜெட் கூட்டத்தொடரில் தங்கம் தென்னரசு ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு, முதலமைச்சர் ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு, நிதியமைச்சர் ஒன்று பேசுகிறாரு, முதலமைச்சர் ஒன்று பேசுகிறாருன்னா இந்த அரசு எந்த திசையில் போய் கொண்டிருக்கிறது? எதற்காக இவ்வளவு தடுமாற்றம்?
இல்லை, இன்னொரு பக்கம் அந்த பழைய ஓய்வூதிய திட்டம் அதுக்குமே கூட குழு அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
எத்தனை தடவை அந்த
அந்த குழுவை வந்து ஜனவரியில் அறிக்கை கொடுப்போம்னாங்க, இப்போ செப்டம்பரில் கொடுக்குன்றாங்க. அதில் கூட சரியான கமிட்மெண்ட் இல்லை. இன்னொன்று, அரசு ஊழியர்கள் இவங்க எந்த கமிட்மெண்ட் கொடுத்தாலும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா அவருடைய நம்பகத்தன்மை காற்றில் பறந்து கொண்டிருக்கிறது.
இன்னைக்கும் ஜாக்டோஜியோட போராட்டம் தொடருது.
எஸ், அசம்பிளி நடக்கிற வரைக்கும் போராட்டம் பண்ணாதீங்கன்னு அவங்கள மிரட்டி வச்சாங்க. அரசு ஊழியர்கள் திமுக எதிராக களத்தில் நிற்கிறார்கள். கோர்ட்டில் போய் திரும்ப திரும்ப ஸ்டே வாங்குறீங்க, போராடக்கூடாதுன்னு. இதே நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது அந்த போராட்டத்தை முன்னால் நின்று தூண்டி விட்டது நீங்கள். அவங்க உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டு மருத்துவ சிறைப்பிடிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருந்து அங்கே போய் எதுக்கு நீங்கள் வந்து உயிரை மாய்ச்சிக்கிறீங்க, நாங்கள் இருக்கோம், நாங்கள் வந்தோம், எல்லா கோரிக்கையும் நிறைவேற்றுறோம் என்று பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து தான் நீங்கள் மேனிஃபெஸ்டோலையும் கொடுத்து தான் ஜெயிச்சே வந்தீங்க. இன்றைக்கி எத்தனையை நிறைவேற்றுனீங்க அதை மட்டும் சொல்லுங்களேன். உங்கள் மேனிஃபெஸ்டோவில் சொன்னதை எதை எதை நிறைவேற்றுனீங்க, எதை எதை நிறைவேற்றலைன்னு ஒரு ஒயிட் பேப்பர் வெள்ளை அறிக்கை வெளியிட திமுக தலைமையோ முதலமைச்சரோ தயாரா? ஏன்னா அவ்வளோ பெரிய தேர்தல் அறிக்கை நீங்கள் கொடுத்தீங்க. தேர்தல் அறிக்கை தான் எங்களுடைய கதாநாயகன் நீங்கள் சொன்னீங்க. இன்னைக்கு அந்த தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்டதில் ஐநூற்றி சொச்சத்தில் நானூற்றி சொச்சத்தை நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு நீங்கள் வந்து கதை அளக்கலாம். குவாலிட்டேட்டிவாக பாருங்கள், குவான்டிடேட்டிவாக பார்க்காதீங்க. பெட்ரோல் விலையை குறை, டீசல் விலையை குறைப்பண்ணது, ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய் சிலிண்டர் கொடுப்பண்ணது, கல்வி கடன் ரத்து, நகை கடன் ரத்து, பழைய ஓய்வூதிய திட்டம், அரசு ஊழியர்கள் ஆயிரக்கணக்கானவங்களை வந்து பணி நிரந்தரம் செய்வன்னது, லட்சக்கணக்கான பணியிடங்களை நிரப்புவோன்னது. இதில் புதிய பறவையில் சரோஜ் கேட்பாங்கல்ல, பொய்யா கோபால், அத்தனையும் பொய்யா கோபால், அத்தனையும் பொய்யா கோபால் தான் முதலமைச்சரை பார்த்து நம்ம கேட்கணும்.
அத்தனையும் போய்
என்ன சார் நிறைவேற்றுனீங்க? இதில் எங்கேருந்து டூ பாயிண்ட் ஜீரோ உங்களுக்கு வரும்? எந்த நம்பிக்கையில் நீங்கள் சொல்லுகிறீர்கள் டூ பாயிண்ட் ஜீரோன்னு?
கூட்டணி
திமுக தொண்டனின் மனசாட்சிக்கு இந்த கேள்வியை நான் விடுகிறேன்.
இல்ல, இந்த டூ பாயிண்ட் ஒன்றது கூட்டணியை நம்பியா? இல்ல
எதை நம்பி வேணா இருக்கட்டும். டூ பாயிண்ட் நீங்க சொன்ன மேனிஃபெஸ்டோ என்னாச்சு? இதை கூட்டணி அரசு நீங்க சொல்லல, திமுக அரசு தான் சொல்றீங்க. கிள்ளுக்கீரையாகத்தான் கூட்டணி கட்சிகள் பயன்படுத்தப்படுகிறார்கள்.
அடுத்ததும் திமுக டூ பாயிண்ட் ஓ தானே, திமுக கூட்டணி டூ.
ஆமா, திமுக கூட்டணி கட்சிகள் கிடையாது இல்ல. சூடு சொரணை இல்லாத கூட்டணி கட்சிகள் இப்பொழுதாவது விழித்துக் கொள்ள வேண்டும். ஏங்க, பிஜேபி எனக்கு ஆட்சியில பங்கு வேணும்னு கேட்கறாங்க. அவனுக்கு இருக்க அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அரசியல், அதை என்ன வேணா நீங்க சொல்லுங்க, அந்த அரசியல் பேராசைன்னு வச்சுக்கோங்க, அது குவாலிட்டி. அது ஏன் காங்கிரஸுக்கோ இடதுசாரிகளுக்கோ இல்லை?
ஆனா
அதிகாரத்துல பங்கு வேணும்னு ஏன்டா நீங்க கேட்க மாட்டேன்றீங்க?
அது அது முக்கியம் இல்லையே சார்.
வெக்கமா இல்லை உங்களுக்கு?
ஆனா அதை விட பாஜக உள்ள வரக்கூடாதுன்றதான் அவங்களுடைய கொள்கையாவே இருக்கு.
அப்போ நீங்கள் வந்து நெகட்டிவ் பாலிடிக்ஸில் ரொம்ப நாள் வண்டி ஓட்ட முடியாது. பாருங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஆன்டி மோடி ஆன்டி பிஜேபியை வச்சு ரொம்ப நாள் திமுகவும் அதனுடைய தோழமை கட்சிகளும் வண்டியை ஓட்ட முடியாது. இருபத்தாறு எலெக்ஷன் ஸ்டாலின் என்ன செய்தார் செய்யவில்லை என்பதற்கான தேர்தல்.
ஆன்டி பிஜேபி ஆன்டி மோடி அந்த சென்டிமெண்ட்டுக்கான தேர்தல் கிடையாது. இருபத்தி நாலு மோடி வேணுமா வேணாமான்ற தேர்தல், இருபத்தாறு ஸ்டாலின் வேணுமா வேணாமான்ற தேர்தல். என்னத்தை சாதிச்சிங்க அடுத்த வரும் உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு? முடியாத வாக்குறுதிகளை கொடுத்து தானே நீங்கள் நிற்கிறீங்க, இன்னைக்கு நிற்கிறீங்க. இன்னொன்று, இந்த பேச்சு ஏன் இப்போ வருது? இருபத்தாறை பற்றி இப்போ ஏன் பேச்சு வருது? சாதனைகள் நான் பார்த்தேங்க. கலைஞர் ஜெயலலிதா தொண்ணூற்றி ஒன்றில் தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறுலேருந்து பார்த்தது. கலைஞர் ஜெயலலிதா மாறி மாறி எடப்பாடி வரைக்கும் யாருமே கடைசி வருஷத்தில் ஆட்சியில் இருக்கும்போது முன்னாடியே நான் வந்துடுவேன் அப்படின்னு பேசுனதே கிடையாது. தொடர்ந்து பேசுகிறீங்க அதை. அதான் நான் சொல்ல, எதுக்கு எலெக்ஷனு இப்போயே டிக்ளேர் பண்ணிடலாமே. அதான் பட்டா போட்டு கொடுத்தாச்சு இல்லை, மன்னராட்சிக்கு பட்டா போட்டு கொடுத்தாது தமிழ்நாட்டை, ஆண்டுட்டு போங்க, அவ்வளோதான். கூட்டணி கட்சிகள் எந்த விதமான சுய மரியாதையும் இல்லாமல் அவர்கள் திமுகவை அண்டி கிடக்கிறார்கள். இது ரொம்ப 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 வேதனையான ஒரு விஷயம். அதிகாரத்தில் பங்கு என்ற கோரிக்கை இந்த கூட்டணி கட்சிகளிடமிருந்து ஏன் வரவில்லை? உண்மையான ஜனநாயகம் என்பது அதிகாரத்தில் பங்கு. நான் வந்து ஓட்டு கேட்க போகும்போது கூட்டணியாக தான் போய் ஓட்டு கேட்பேன், தனியாக போய் கேட்க மாட்டேன்றதுல எவ்வளோ தூரம் உறுதியாக இருக்கீங்களோ அதே அளவு உறுதி அதிகாரத்தில் பங்குன்றதும். ஆனால் இந்த கூட்டணி கட்சிகளை கிள்ளிக்கிரியாக தானே பயன்படுத்துகிறீங்க. அஞ்சு சீட்டு பத்து சீட்டு, அதிகபட்சம் ஆறு ஏழு சீட்டு, அவ்வளோதான். வேறு சலுகைகளை கொடுத்துட்றீங்க, அதிகாரத்தில் பங்கு கேட்க மாட்டேன்றான். அது என்னங்க கதை? மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. மத்தியிலும் கூட்டாட்சி, மாநிலத்திலும் கூட்டாட்சி. நீ தனியாக நின்று ஜெயிச்சுன்னா சொல்லலாம், தனியாக நின்று எவனுமே ஜெயிக்கிறது இல்லையா? யாருமே ஜெயிக்கலையா? எல்லாரும் கூட்டணி தானே. இது ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜெயலலிதா கூட வந்து குட்டி குட்டி கட்சியை கூட வச்சுருந்தாங்கல்ல. ஆனால் யாருமே அதிகாரத்தில் பங்குன்ற கான்செப்டுக்கு ஒத்து வர மாட்டேன்றாங்கல்ல. அந்த நிலை மாறணும். உண்மையான ஜனநாயகம்னா அதிகாரத்தில் பங்கு கண்டிப்பாக இருக்கணும்.
இல்லை, அது மேலே இருக்கிறவங்க கொடுக்கணுன்றதை தாண்டி அவங்க கேட்கணுன்றது ஒன்று இருக்குல்ல.
கீழே இருக்கவங்க கேட்கணுங்க. இன்ஃபேக்ட் இவங்க கிட்ட அந்த கிரிப் இருக்குங்க. அதாவது இவங்களை குட்டி கட்சிகளை, இந்த கூட்டணி கட்சிகளை நம்பி தான் திமுக இருக்குது, அண்ணா திமுகவும் இருக்குது, ரெண்டு பேரும் இருக்காங்க.
ம்
இவங்க வந்து இப்படியே இருக்குனாங்கன்னா அவங்க வழிக்கு இறங்கி வருவாங்க. அதிகாரத்தில் பங்கு தான். அது ஒரு எம்எல்ஏ சீட் இருந்தாலும் அவனுக்கும் ஒரு மந்திரி பதவி. ஏன்னா உண்மையான ஜனநாயகம் என்பது கொள்கை வகுப்பில் இந்த கட்சிகளுக்கு ஒரு பங்கு இருக்குது. இதை நான் யாரையும் உசுப்புறதுக்காகவோ யாரையும் இழிவுபடுத்துறதுக்காகவோ சத்தியமாக சொல்லலை.
உசுப்புனாலும் அங்கே ஒன்றும் நடக்காது.
நீங்கள் உசுப்புனாலும் ஒன்றும் நடக்காது. இவர்கள் மானங்கட்டவர்கள். உண்மையிலே சொன்னால் இப்படிப்பட்ட ஒரு கூட்டணி கட்சிகளை நீங்கள் எங்குமே பார்த்தது கிடையாது. நான் உறுதியாக சொல்லுவேன். மற்ற மாநிலங்களில் கூட்டணி கட்சிகள் ஆட்சியாளர்கள் தவறு செய்யும் போது கேள்வி கேட்பார்கள். ஆட்சியாளர்கள் தவறு செய்யும் போது முதல்ல அவன் தான் கேள்வி கேட்பான். செந்தில் பாலாஜிக்கு மந்திரி பதவி கொடுக்கும்போது அதை கண்டித்திருக்க வேண்டிய, அதை எதிர்த்திருக்க வேண்டிய கூட்டணி கட்சிகள் வெட்கங்கட்டு போய் அந்த பதவியேற்பு விழாவில் உட்கார்ந்திருந்தார்கள். அன்னைக்கே இவங்க திமுகவுடைய தொங்கு சதைகள் என்பது தெளிவாகிவிட்டது. நீங்கள் எங்கேருந்து வந்து ஜனநாயகத்தை பற்றியும் மதச்சார்பின்மையை பற்றியும் பேசுறது? அவர் எவ்வளவு தவறு செய்திருக்கிறார். இப்போ நேத்தைக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட் ஒரு ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ் பண்ணியிருக்காங்க. senthil balaji ஜெயலலிதா பீரியடில் மந்திரியாக இருக்கும்போது லஞ்சம் வாங்கிட்டு போட்ட எல்லா அப்பாயின்மெண்ட்டையும் கேன்சல் பண்ண சொல்லி போட்ட கேஸில் ஆர்குமெண்ட்ஸ் முடிஞ்சு ஆர்டர்ஸ் ரிசர்வ்டு.
எப்போ வேணால் தீர்ப்பு வரலாம். அத்தனை பேரும் ஜாபை க்ளோஸ் பண்ணுடா, வேலையை விட்டு நீக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா, வெஸ்ட் பெங்காலில் இன்றைக்கி நடந்திருக்கு பாருங்கள், இருபத்தஞ்சாயிரம் ஆசிரியர்கள் வேலையை விட்டு நின்று நடுத்தரில் நிற்கிற அந்த நிலைமை தமிழ்நாட்டில் வரப்போகுது. இந்த தப்பு ஜெயலலிதா பீரியடில் நடந்தது, ஸ்டாலின் பீரியடில் அவங்க அனுபவிக்க போகிறாங்க. அந்த ஊழலை பற்றி அன்னைக்கு பேசின திமுக இன்னைக்கு வந்து மாநகர மாநகர போக்குவரத்து கழகம் இந்த வழக்கில் இல்லை இல்லை இந்த மனுவை தள்ளுபடி பண்ணணும், அவங்க லஞ்சம் வாங்கிட்டு சேரலன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குது. எவ்வளவு அவமானகரமான விஷயம் யோசிச்சு பாருங்க. அந்த கேஸை நான் நேர்லேருந்து பார்த்தேன் முதல் நாள்லேருந்து. ரெண்டாயிரத்தி பதினாறு ஜெயலலிதாவால் டிஸ்மிஸ் பண்ணப்பட்ட மந்திரிங்க அவர். போக்குவரத்து கழகங்களில் ஆயிரக்கணக்கான இளைஞர்களை வேலை வாங்கி தரேன்னு சொல்லி கட்சிக்காரன் கட்சிக்காக எல்லா தியாகம் பண்ணி தியாகம் பண்ணி அவங்ககிட்ட காசை வாங்கிட்டு நடத்துனர் ஓட்டுநர் வேலைக்கு போட்டு கொடுத்தாங்கன்னு தற்கொலைகள் நடந்திருக்கின்றன. அந்த அம்மா இவர் ஊழல் செஞ்சார், போக்குவரத்து கழகங்களில் காசு வாங்கிட்டு வேலைக்கு ஆளை சேர்த்தாருன்னு அந்த அம்மாவால் ஜூலை இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டிஸ்மிஸ் பண்ணப்பட்டவர் senthil balaji. அவரை நீங்கள் தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க. அந்த வழக்கில் காசு கொடுத்து லஞ்சம் கொடுத்து வேலைக்கு சேர்ந்தான் பார்த்தீங்களா, டிரைவர்ஸ், கண்டக்டர்ஸ், இன்னும் சில பணியாளர்கள், அவங்கள டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படின்னு போட்ட கேஸ் ஜட்ஜ்மெண்ட்டுக்காக ரிசர்வ் ஆயிருக்கு. அந்த கேஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயும் டிவிஎஸ்சி ஆமாம் லஞ்சம் வாங்கி தான் கொடுத்தாங்கன்னு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குது. இருபத்தி நாலில் மாநகர போக்குவரத்து கழகம் இல்லை இல்லை இந்த மனுவை டிஸ்மிஸ் பண்ணணும்னு. யாரு? senthil balaji லஞ்சம் வாங்கிக்கிட்டு அப்பாயின்மெண்ட் பண்ணவங்கள அப்படியே பணியில் வச்சுருக்கணும், அவங்க எந்த தப்பும் பண்ணலை, இந்த குற்றச்சாட்டெல்லாம் பொய்ன்னு ஸ்டாலின் கவர்மெண்ட்டோட மாநகர போக்குவரத்து கழகம் சொல்லுது இருபத்தி நாலில். இதே திமுக தான் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சில் இவர் காசு வாங்கிட்டு அப்பாயின்மெண்ட் போட்டார்னு பக்கம் பக்கமாக முரசொலியில் கருணாநிதி எழுதினாரு, போராட்டம் நடத்தினாங்க. இதுதான் உங்களுடைய சாதனை. இதுக்கு தான் டூ பாயிண்ட் ஜீரோ வேணும் இல்லையா? இதுதான் திராவிட மாடல். நான் சொல்கிறது அத்தனையும் ஃபேக்ட், ஒன்று கூட அவதூறு கிடையாது. இதை பேச இன்னைக்கு ஆள் இல்லை. அதிமுக எப்படி இதை பேசும்? அவங்க ஒன்றும் யோகியர்கள் கிடையாது. ஊழல் நடந்தது அதிமுக பேர் இல்லை, அதில் சம்மந்தப்பட்டவர் எப்பயுமே இது கடந்த இருபது வருஷமாக நடக்கிற ஒரு ரொம்ப காமிக்கான சீன், ரொம்ப நகைச்சுவையான ஒரு விஷயம். தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு ஜெயலலிதா ஆட்சியிலேருந்து எடுங்க. தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒன்று கலைஞர் கவர்மெண்ட்டில் டிவிஎஸ்சியால் வழக்கு போடப்பட்டு தண்டிக்கப்பட்டவர்கள் எப்போ தண்டிக்கப்படுவாங்கன்னா பொதுவாக அவங்க திமுகவில் சேர்ந்து பல வருடங்கள் ஆன பிறகு தண்டனைக்கு உள்ளாவார்கள். ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தாறு திமுக தமாக மூப்பனாரோட தமாக கூட்டணியோட முக்கியமான தேர்தல் பிரச்சாரங்களில் ஒன்று, சுடுகாட்டு ஊழலிலும் திருடிய இவர்களுக்காக உங்கள் ஓட்டு, சுடுகாட்டிலும் திருடிய இவர்களுக்காக உங்கள் ஓட்டுன்னு செல்வ கணபதி சுடுகாட்டு ஊழல் சிபிஐ விசாரணை தொண்ணூத்தாறில்.
ம்
அது ரொம்ப முக்கியமான கம்பல்ஸ், அதாவது ரொம்ப பஞ்சிங் ஆட் அது. அந்த ஒரு சுடுகாட்டிலேருந்து ஜெயலலிதாவும் சசிகலாவும் கொம்பு போட்டு பிசாசு மாதிரி போட்டு மூட்டையை தூக்கிக்கிட்டு ஓடுவாங்க, பணம் இருக்கும், பின்னால் ஒரு குட்டியாக செல்வ கணபதியை ஒரு உருவம் போட்டு அவர் ஓடுவார் பின்னால். இந்த விளம்பரம் நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனோட சொல்கிறேன், கேரிகேச்சர் போட்டு வரைஞ்சி எல்லா பத்திரிகைகளுக்கும் கொடுத்தாங்க. இது தொண்ணூத்தாறில். அந்த செல்வ கணபதி ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்தில் திமுகவில் சேர்ந்து எம்பி ஆகி ரெண்டாயிரத்தி பதிமூணில் கீழமை நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டு முதல் ராஜ்யசபா எம்பி பதவி விலகிறது.
இப்போ
அவர் இப்போ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் ஹைகோர்ட்டில் விடுதலை ஆனார். இப்போ அவர் லோக்சபா எம்பியாக இருக்கார். ஆச்சா, திருடினது ஜெயலலிதா பேரில், தண்டனை திமுக பேரில். இந்திரகுமாரி தண்டிக்கப்பட்டு சிறைக்கு போய் இறந்தே போயிட்டாங்க. கண்ணப்பன் பதினேழு வருஷம் கேஸ் நடந்து விடுதலை ஆயிட்டார். இந்த மாதிரி அந்த லிஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எண்ட்லெஸ் லிஸ்ட்டு. senthil balaji எல்லாருக்கும் டாப்பு senthil balaji. இப்போ நேற்று ஆர்டர் ரிசர்வ் ஆயிருக்குங்க. வெஸ்ட் பெங்கால் டீச்சர்ஸ் ஸ்கேம் மாதிரி ஜட்ஜ்மெண்ட் வந்ததுன்னா நீ எல்லாரையும் டிஸ்மிஸ் பண்ணி ஆகணும். எத்தனை குடும்பம் தெருவுக்கு வரும்? அப்போ இத்தகையவர்களை இத்தகையவர்களைத்தான் நீங்கள் அமைச்சரவையில் வைத்திருக்கிறீர்கள். இதற்காகத்தான் உங்களுக்கு டூ பாயிண்ட் ஜீரோ இல்லையா?
இல்லை, இப்போவும் கூட அவரை வந்து அமைச்சரவையிலிருந்து நீக்கியிருந்தா கூட, அவர் ராஜினாமா செஞ்சா கூட மீண்டும் அவர் அமைச்சராகிற வாய்ப்பு இருக்குன்னு சில பத்திரிகையாளர்கள் பேசுகிறாங்க. வாய்ப்புகள் இருக்கு, அந்த நிபந்தனைகள் இல்லை. கிட்டத்தட்ட ஓகா அவர்களுடைய பதவிக்காலம் அடுத்த மாதத்தோட முடியுது, இது கோடை இதோட முடியுது, அதனால மீண்டும் அவர் அமைச்சர் வாய்ப்புகள் இருக்குன்னு பேசப்படுது.
இல்லைங்க, ரொம்ப தவறான பார்வை. ஜஸ்டிஸ் ஓகா அவர்கள் மே இருபத்தி நாலாம் தேதி ஓய்வு பெறுகிறார்.
ம்
ஒரு நீதிபதி ஓய்வு பெற்றுட்டார்னா சுப்ரீம் கோர்ட்டே ஓய்வு பெற்றுச்சுன்னு அர்த்தம் கிடையாது.
இல்லை, அந்த வழக்கு மீண்டும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கும் அப்படின்ற இதுக்கு பேசுறாங்க அவங்க. அதனால முதல்ல இருந்து ஆரம்பிக்கும் இந்த வழக்கு.
ஆ ஆ
ஸோ அதனால அவர் அமைச்சராகிறதுல நிபந்தனை எதுவும் விதிக்கலை, அதனால ஆகலாம், வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றோம்.
இல்லைங்களா, அரைகுறையான நான் ஞானம் தான் ரொம்ப ஆபத்தானது. அரைகுறை உண்மை தான் ரொம்ப ஆபத்தானது. ஆங்கிலத்தில் ஒரு சொல்லாடல் உண்டு, half baked truth is always dangerous. நேற்றைக்கு இந்த விவகாரத்தை சொலிசிட்டர் ஜெனரல் கிளப்பியிருக்காரு. இவர் ராஜினாமா பண்ணிட்டாருன்னு சொன்னோன்னா மறுபடியும் அவர் அமைச்சர் அமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் அவர் அமைச்சராக்கக்கூடாதுன்னு கேட்டிருக்காங்க.
ம்
அப்படி எந்த உத்தரவும் பிறப்பிக்க வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு அழகா சுப்ரீம் கோர்ட் கரெக்டாக சொல்லுங்க.
அடுத்த வருடம் கூட சொன்னார்.
அப்படிலாம் எந்த உத்தரவும் பிறப்பிக்க வேண்டியதில்லை. இப்போ ராஜினாமா பண்ணிட்டார், அதோட அவ்வளோதான். நிச்சயமாக senthil balaji இந்த வழக்கு முடியும் வரை மந்திரி ஆக மாட்டார். அதில் நீங்கள் தெளிவாக இருக்கலாம். சில பேர் சொல்கிறதெல்லாம் வந்து அரைகுறையான தகவல், அதை அதை நீங்கள் இக்னோர் பண்ணலாம். அவர்கள் விவரம் அறியாமல் பேசுகிறார்கள், உச்சநீதிமன்றத்தோட தன்மை தெரியாமல் பேசுகிறார்கள், இந்த வழக்கின் தீவிரத்தன்மை அறியாமல் பேசுகிறார்கள், குறைந்தபட்ச அரசியல் சாசன அரசியல் சட்ட அறிவு இல்லாமல் பேசுகிறார்கள். அதை நீங்கள் இக்னோர் பண்ணிடலாம், அது பெரிய விஷயமே இல்லை. பிரச்சனை என்னன்னா, senthil balaji விஷயத்தில் பெரும்பாலான ஊடகங்கள் தெரிவிக்காத ஒரு விஷயம் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் மட்டும் வந்தது. என்னன்னா, போன வாரம் ரொம்ப கடுமையாக கண்டனம் தெரிவித்து இருபத்தெட்டாம் தேதிக்குள்ளே ராஜினாமா பண்ணணும்னு சொன்ன அடுத்த நாள் இன்னொரு கேஸ் வந்திருக்கு. senthil balaji மேலே மொத்தம் நாலு சார்ஜ் ஷீட்டை ஒன்றாக்கியிருக்காங்க, நாலு வழக்குகளை ஒன்றாக்கியிருக்காங்க. ஆக்சுவலாக தனித்தனியாக பிரித்தா தான் சீக்கிரம் நடக்கும். நாலு வழக்குகளை ஒன்றாக்குனதை எதிர்த்து ஆன்டி கரப்ஷன் வாட்ச் டாக்னு சொல்லக்கூடிய ஊழல் எதிர்ப்பு இயக்கம் போட்ட ஒரு வழக்கு இதே ஜஸ்டிஸ் ஓகா தலைமையிலான அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்பா அவங்க என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த மனுதாரர் முதல் வழக்கில் வெறும் எழுபத்தி ரெண்டு சாட்சிகளை நூற்றி எழுபத்தி ரெண்டு சாட்சிகள் என்னமோ தான், அந்த வழக்கை விசாரித்தா எட்டு மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே முடிச்சிடலாம். ஆனால் அதை காலதாமதப்படுத்துவதற்காக வேறு மூணு வழக்குகளை ஒன்றா சேர்த்து நாலு டிஃப்ரெண்ட் சார்ஜ் ஷீட்டை போட்டு நாலையும் ஒன்றா சேர்த்ததோட விளைவு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட சாட்சிகளையும் ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட அக்யூஸ்டை கொண்டு வந்திருக்காங்க. காசு கொடுத்தோன்னெல்லாம் அக்யூஸ்ட் ஆக்கிட்டாங்க. அது ரொம்ப கொடுமையான விஷயத்தை பண்ணியிருக்காங்க, ரொம்ப பாவத்தை பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கம் முடியறதுக்கு ஆயிரத்தி ஐநூறு வருஷம் ஆகும்னு வக்கீல் சொல்லியிருக்காரு.
ஆயிரத்தி
நாலாக சேர்த்ததால், நாலு சார்ஜ் ஷீட்டை ஒன்றா சேர்த்ததால். ஆனால் நாலு சார்ஜ் ஷீட்டை ஒன்றா சேர்த்துருக்க கூடாது.
ஓகே.
முதல் வழக்கை மட்டும் தனியாக விசாரிக்கணும், மெயின் வழக்கை. அதில் வெறும் நூற்றி எழுபத்தி ரெண்டு சாட்சிகள் தான். அதை விசாரித்தா ஓராண்டுக்குள்ளே விசாரிச்சலாம்னு சொன்னப்போ இது ரொம்ப நியாயமான மனு, அதனால் இதற்கு உடனடியாக பதில் சொல்லணும்னு தமிழக அரசு senthil balaji, டிவிஎஸ்சி, இடி எல்லாருக்கும் நோட்டீஸ் அனுப்பிச்சு மே ஒன்பதாம் தேதிக்கு ஜஸ்டிஸ் ஓகா தலைமையிலான அமர்வு தள்ளி வைத்திருக்கிறது. ஒருவேளை மனுதாரரின் கோரிக்கை ஏற்கப்பட்டு அந்த முதல் வழக்கு தனியாக பிரிக்கப்பட்டால் ஓராண்டுக்குள் விசாரணை முடிந்து தீர்ப்பு வெளியில் வரும். அவர் விடுதலையாகலாம், தண்டிக்கப்படலாம், அது வேறு விஷயம். இதுக்கு நடுப்புற அவர் மறுபடியும் ரெண்டு மாதத்தில் மந்திரி ஆவது ஆவார் என்பதெல்லாம் அபத்தமானது. அந்த தவறை செந்தில் பாலாஜியும் முதலமைச்சர் ஸ்டாலினும் கண்டிப்பாக செய்ய மாட்டார்கள். அதற்கு வாய்ப்பே இல்லை என்று நான் உறுதியாக சொல்வேன்.
இறுதியாக ponmudi அவர்களின் இந்த பதவி ராஜினாமா அப்படின்றத நம்ம எப்படி பார்க்கலாம்? ஏன்னா செந்தில் பாலாஜிக்கு இவ்வளோ நெருக்கடிகள் இருந்ததுன்றது உண்மை. அவருக்கு ஒரு காலக்கெடு கொடுக்கப்பட்டது, அதனால. ஆனால் ponmudiக்கான அந்த இதுன்றது ஏற்கனவே அவருடைய பத கட்சி பதவி பறிக்கப்பட்டிருக்கு. இப்போ அமைச்சர் பதவியிலிருந்தும் ஒரு ராஜினாமா அப்படின்றது திட்டமிடப்பட்ட ஒன்றா இல்லை எதேச்சையாக நடந்தது?
இல்லை, திட்டமிடப்பட்டு கொண்டது. ஏன்னா அவர் மீது மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் தானா முன் வந்து அந்த வழக்கு எடுத்தார். அவர் பேசின அந்த மூன்றரை நிமிஷம் வீடியோவை அவர் பென்ட்ரைவில் எடுத்து வந்து கோர்ட் ஹாலில் ப்ளே பண்ணியிருக்கார். கோர்ட் ஹாலில் ப்ளே பண்ணி காமிச்சிருக்கார். அட்வொகேட் ஜெனரலை கூப்பிட்டு இது என்ன பாருங்கன்னு இருக்கார். காரி துப்பியிருக்கார் லிட்ரலி. எஃப்ஐஆர் போடுங்கன்னா போலீஸ் போட மாட்டேங்குது. ஒன் வீக் டைம் கொடுத்துருக்காரு டிஜிபிக்கு, இல்லை போடலை, அதுக்கு இன்னும் சால் ஜாப் சொல்லியிருக்காங்க. சுவமோட்டோவை தானா முன் வந்து வழக்கம் முன்னு எடுத்து எஃப்ஐஆர் போடுங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு ப்ரொசீஜர் என்னன்னா சீஃப் ஜஸ்டிஸ்க்கு அனுப்பணும். அவர் சீஃப் ஜஸ்டிஸ்க்கு அனுப்பிட்டார். அங்கே பெண்டிங்கில் இருக்குது. இதுக்கு நடுப்புற இன்னொரு வழக்கு கோவாரண்டா வழக்குன்னுவாங்க. அதாவது வந்து பதவி நீக்க உத்தரவிடக் கோரிய வழக்கு. இவர் மதவெறியை தூண்டும் விதத்தில், பெண்களை இழிவுபடுத்தும் விதத்தில் பேசியிருக்கிறார். ஆகவே இவரை பதவியிலிருந்து நீக்க அரசுக்கு உத்தரவிட வேண்டும்னு தலைமை நீதிபதி அமர்வில் போட்ட ஒருவர் வழக்கில் அந்த மனுதாரர் முதலமைச்சரை பற்றி மிக கடுமையான வார்த்தைகளை பேசியிருக்கிறார். ஆகவே அந்த போர்ஷன் எல்லாம் நீக்கணும்னு அட்வொகேட் சொன்னதை, அட்வொகேட் ஜெனரல் சொன்னதை, அரசு தலைமை வழக்கறிஞர் சொன்னதை சீஃப் ஜஸ்டிஸ் பெஞ்ச் ஏற்றுக்கிட்டு நீங்கள் அந்த பெட்டிஷனை மாடிஃபை பண்ணி கொண்டு வாங்க. இந்த மீன் டைம் இந்த பெட்டிஷனுக்கு நீங்கள் நோட்டீஸ் ஆர்டர் பண்ணுங்கள், ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு பொண்ணு முடிக்கலாம் நோட்டீஸ் ஆர்டர் பண்ணுங்கன்னு சொல்லி ஜூன் அஞ்சாம் தேதிக்கு கோடை விடுமுறைக்கு பிறகு அந்த வழக்கை விசாரிப்பதாக உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு சொல்லி இருக்கிறது. இவர் ராஜினாமா பண்ணலன்னா ஜூன் மாதம் கண்டிப்பாக அவங்க சீரியஸாக அதை வியூ பண்ணியிருப்பாங்க. மந்திரி மேலே எஃப்ஐஆரை போட்டு இவர் வந்து ஆபாசமாக பேசியிருக்கார். ஹேட் ஸ்பீச்சஸை பற்றி சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட்ஸ் தெளிவாக இருக்குது. யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, சோமோட்டோவை எடுக்கலாம். அதனால தான் ஆனந்த் வெங்கடேஸ்வர், ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஸ்வர் எடுத்தார். ஆகவே இவர்கள் இந்த விஷயத்தை வந்து ஹைகோர்ட் ரொம்ப சீரியஸாக வியூ பண்ணுது. சீஃப் ஜஸ்டிஸ் பெஞ்சில் இருக்குது. நீங்களாக விலகிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது, இல்லைன்னா senthil balaji விஷயத்தில் ஏற்பட்ட அவமானம் தான் உங்களுக்கு நடக்குன்றதால இவங்க பதவியிலேருந்து நீக்கிட்டாங்க. நீக்கிறதா நீக்கிறோம், ஒரேடியாக மொத்தமாக முடிச்சிடுவோம்.
எப்படி இருந்தாலும் பாலாஜி பாலாஜி கதை மு பாலாஜி senthil balaji நீக்கி ஆகணும். senthil balaji நீக்கும்போது இவரையும் நீக்கிட்டோன்னா அந்த போர்ட்ஃபோலியோ அலோகேஷனை சரியாக பண்ணி புதுசாக ஒரு மந்திரியை போடுவோன்னு மனோ தங்கராஜா போட்டிருக்காங்க. அவ்வளோதான். இது அண்டர் கம்பல்ஷன். ponmudi விஷயமும் இவங்க நடவடிக்கை எடுக்கலைன்னா ஹைகோர்ட்டு நடவடிக்கை எடுத்திருக்கோம். ஆகவே இவங்க ரெண்டு பேரையும், ஏன்னா வேறொரு பத்திரிகையாளர் அரசியல் பார்வையாளர் நண்பர் தான், அவர் ஒரு பேட்டியில் ரொம்ப வினோதமாக இருக்குது, எந்த அளவுக்கு இவங்கெல்லாம் திமுகவுக்கு முட்டு கொடுக்குறாங்கன்றதை நினச்சி பார்த்தா அதாவது ரொம்ப அருவருப்பாக இருக்குது, நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அருவருப்பாக இருக்குது. அவர் சொல்லுகிறார், கவர்னர் உச்சநீதிமன்ற கண்டனங்களுக்கு பிறகு பதவி விலகாமல் இருக்கிறார். ஆனால் திமுக தலைமை அப்படி இல்லை. உயர்நீதிமன்றத்துக்கும் உச்சநீதிமன்றத்துக்கும் மதிப்பு கொடுத்து நீதித்துறையை மதித்து இவர்களை பதவி விலகுமாறு செய்திருக்கிறது. எவ்வளோ ஒரு வெக்கங்கட்ட பேச்சுன்னு இது புரியல. ஏதோ இது திமுக பெருந்தன்மையால் செய்த நடவடிக்கைன்றாங்க. ஏதோ இப்படிலாம் ஒருத்தரால் யோசிக்க முடியுமா? என்னமா பேசுகிறான் நம்ம குமாரன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து அதாவது ஒரு சராசரி அறிவு இருப்பவங்க கூட காரி உமிழத்தக்க அளவுக்கு திமுக வீரர்கள் முட்டு கொடுக்கிறார்கள். ஹோல்ஸ் ஜுடிஷியரி, அங்கே சுப்ரீம் கோர்ட், இங்கே ஹைகோர்ட், சிட்டிங் மினிஸ்டர்ஸ்க்கு எதிராக ஸ்ட்ராங் ஸ்ட்ரிக்சர்ஸ் பாஸ் பண்ணியிருக்கு. உங்கள் பெருந்தன்மையால் நீங்கள் ராஜினாமா பண்ணல சார், நீங்கள் ராஜினாமா பண்ணலன்னா ஜெயிலுக்கு போயிருப்பீங்க, அதனால் ராஜினாமா பண்ணீங்க. ஆகவே இந்த மாதிரியான விஷயங்களை இப்படிலாம் பேசுபவர்கள் திமுகவுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை நாம் தெரிவித்துக் கொள்ளலாம்.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி.